புழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. கடன் பணி செய்து கிடப்பதே வேண்டிக் கொள்வேன் தவநெறியே தெளிவு தருவேன் திருவார்த்தை கேட்டல். தொடர்சீர் பரவுவார் திருவடிகள் போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, ஆரூர் அடிகள் திருவடிகள் போற்றி. ஆற்றல் மிகு அரும்பெரும் ஆன்மீக களஞ்சியம் சதுரகிரி மகாலிங்க சுவாமிகளின் கோவிலை உருவாக்கிய மாமனிதர் தவத்திரு மாரியப்ப சுவாமிகள் திருப்பாதங்கள் பணிந்து வணங்குகின்றேன். இன்று இக்கோயிலில் தேவார திருவிழா, மூவர் முதலிகளின் தேவாரம் நம்பியாண்டார் நம்பி அவர்களால் தில்லை கோவிலிலிருந்து பொல்லா பிள்ளையாரின் உதவியுடன் ராஜராஜ சோழன் உடைய மேற்பார்வையில் எடுக்கப்பட்டு இன்று இந்த தேவாரம் நமக்கு கிடைத்துள்ளது. இல்லை எனில் இந்த தேவாரம் பாடல்களும் திருமுறைகளும் நமக்கு கிடைக்கவில்லையானால் நமக்கு சைவம் எப்படி நாம் கற்றுக்கொள்வோன்னே தெரியல. பெரிய இழப்பு நமக்கு ஏற்பட்டிருக்கும். அதனால இன்னைக்கு அந்த பொல்லா பிள்ளையாரையும் வணங்கி, அந்த பொல்லா பிள்ளையார் தான் அதை எடுத்து வச்சு நமக்கு கொடுத்தார். அந்த பொல்லா பிள்ளையாரையும் வணங்கி இந்த தேவார திருவிழாவை இந்த பிரபஞ்சமே பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதங்கள்ங்கும் போது நமக்கு சிதம்பரம் ஆகாயம், ஆகாயத்தை தான் நம்ம முதல்ல எடுத்துக்குவோம். ஒளி வடிவமாக உலகில் இறைவன் இருக்கிறான் என்பதை முதலில் நாம் கண்டறிந்தது இந்த ஆகாயத்தினுடைய உதவியால் தான். ஆகாயமாக இருக்கக்கூடிய சிதம்பரத்தை நாம் முதல் பொருளாக எடுத்துக்கொள்வோம். அந்த தில்லை என்னும் சிதம்பரம் நம்ம நாவுக்கரசரை பற்றி இன்னைக்கு நம்ம ஐயா சொல்லியிருக்கிறாங்க. நாவுக்கரசர் 4, 5, 6 திருமுறைகள் நாவுக்கரசரால் பாடப்பட்டது. 4ஆம் திருமுறையில் 3 பாடல்கள், 5ஆம் திருமுறையில் 3 பாடல்கள், 6ஆம் திருமுறையில் 2 பாடல்கள். ஆக 8 பதிகங்களை இந்த தில்லைக்கு நமது திருநாவுக்கரசு நாயனார் அருளியுள்ளார். அந்த 8 பதிகங்களிலும் முதல் 3 பதிகங்கள் 4இல் போனது போக, இரண்டாவது 5ஆம் பதிப்பில் முதல் பதிகம் இந்த அன்னம் பாலிக்கும் என்பது. அப்பர் சுவாமிகள் இந்த அன்னம் பாலிக்கும் என்ற பாடலை பாடும் பொழுது சூழ்நிலை நான் சொல்றேன் பாருங்க. அங்க இவரு
முருகா முருகா
பெண்ணாடகம் தூங்காவனை கோயில் அந்த கோயிலிருந்து வர்றாரு. அந்த இடத்துலதான் இவர் வந்து தன்னுடைய கையில வந்து முத்திரை பதித்துக் கொள்கிறார். நீங்கெல்லாம் இந்த வைணவர்கள் முத்திரை பதிக்கிறத கேட்டிருப்பீங்கல்ல, அது மாதிரி சைவத்திலையும் இருக்குது. முத்திரை பதித்து கொண்டு தில்லைக்கு வர்றாரு. இப்போ வைணவத்துல கோயில்லாம் ஸ்ரீரங்கம், சைவத்துல கோயில்னா நம்ம சிதம்பரம் தான். கோயில்னு சொன்னாலே வைணவர்கள் ஸ்ரீரங்கத்தை தான் முதல்ல சொல்லுவாங்க. நம்ம சைவத்துல வந்து
அம்மா மைக், அம்மா அம்மா மைக்.
இதுதான் திருவதிகை வீரட்டானத்துல முதல்ல ஆரம்பிக்கிறார் தன்னுடைய சைவ வேலையை. திருவதிகை வீரட்டானத்துல அங்க வந்து அவங்க அக்கா கையால விபூதி வாங்கிட்டு இறைவனிடம் தன்னுடைய சூளை நோய் போக்க பாடலை பாடி தன்னுடைய திருவதிகை வீரட்டானத்திலிருந்து வரிசையா சிவத்தலங்களை தரிசித்துட்டு திருப்பெண்ணாடகம்ங்கிற தூங்கானை மடம், தூங்கா அங்கதான் சூலமும் இடபக்குறியும் குறிச்சிட்டு வர்றாரு. தில்லையில மெய்யுருக இறைவனை கூத்தனை காணும் போது இறைவனின் குறுஞ்சிரிப்பு அவருக்கு என்ன கேக்குதாமா, போய் தில்லையில போய் இறைவனை பார்க்கிறாரு. பார்க்கும்போது அந்த இறைவன் ஒரு குறுஞ்சிரிப்பு சிரிக்கிறாரு. அது எப்படி இருக்குது அப்படின்னா, என்று வந்தாய் அப்படின்னு கேட்டாராமா. அதை அந்த அடுத்த பாடல்ல அவர் பாடுறாரு. நீ இங்கு என்று வந்தாய் அப்படின்னு கேட்கறதாக அந்த தில்லை. இந்த தில்லையை பத்தி மட்டும் சொல்ல ஆரம்பிச்சோம்னா இன்று முழுக்க சொல்லலாம். அங்கு சில நாட்கள் தில்லையில தங்கி உழவாரப்பணி செய்கிறார். உழவாரப்பணி செய்யும் பொழுது தினமுமே அங்க இறைவனுக்கு அன்னாபிஷேகம் நடக்கிறதோட எல்லா அடியவர்களுக்கும் அன்னம்பாலிப்பும் நடக்குது. அதை பார்த்து பார்த்து தான் முதல் முதலாக இந்த அன்னம்பாலிப்புங்கிற இந்த பதிகத்தை பாடுறாரு. அன்னம்பாலிக்குங்கிற சொல்லி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு சொல்லே போதும், அந்த பதிகம் பூரா முடிஞ்சிடும். அன்னம்பாலிக்கும் அப்படிங்கிறது வந்து அன்னம் வந்து உயிர்களுக்கு அமிர்தமாகிய வீட்டின்பம், உயிர்களுக்கு அமிர்தமாகிய வீட்டின்பம், உடலுக்கு வேண்டிய உணவு, ரெண்டு பொருளாச்சா. அடுத்தது வந்து உலகியலுக்கு வேண்டிய பொன் பொருள், இவை எல்லாமே அந்த அன்னம்ங்கிற சொல்லிலேயே. அதைத்தான் ஒவ்வொரு பதிகத்திலையும் அந்த 11 பதிகத்திலேயே அவர் என்ன சொல்றாருன்னா, இம்மைக்கும் மறுமைக்கும் நமக்கு உறுதுணையாயிருப்பவர் இந்த தில்லையாண்டவன். அவனுடைய ஒவ்வொரு காரியங்களும் நம்மை இம்மையையும் மறுமையையும் சரியாக வாழ வைக்கிறது என்பதைத்தான் அந்த 11 பதிகத்திலையும் அதே தான் சொல்றார். இந்த தில்லையிலைங்க மத்தியானத்துல ஒரு மகேஸ்வர பூஜைன்னு ஒண்ணு நடக்கும். அந்த மகேஸ்வர பூஜை எப்படின்னா, இந்த அன்னம்பாலிக்கும் பதிகத்தை ஃபுல்லா ஓதுவார் பெருமக்கள் பாடின பிறகுதான் மகேஸ்வர பூஜை நடக்கும். அப்ப பார்த்துக்கங்களேன், இந்த வாக்கின் மன்னராகிய திருநாவுக்கரசருடைய சொல்லுக்கு இறைவன் எவ்வளவு மதிப்பு கொடுக்கிறாருன்னு பார்த்துக்கங்க.
இந்த உலகமாகிய விராட் புருடன்னு நாம் சொல்லுவோம். அதுக்கு இதயமாக நம்மளே ஏற்கனவே நிறைய இடங்கள்ல படித்தோம். உலகத்தின் மையப்புள்ளி இது தில்லை நடராஜருடைய திருப்பாதங்களில் தான், அவர் ஆடும் நடன பாதங்களில் தான் இருக்கிறதுங்கிறத நாம் படித்தோம். வியாக்கிரபாதர், பதஞ்சலி, உபமன்யோ, வியாசர் போன்ற முனிவர்கள், திருநீலகண்டர், திருநாளைப்போவார், கூற்றுவர், கணம்புல்லர், கோச்செங்கட்சோழன், மணிவாசகர், தெய்வ சேக்கிழார் எனும் நாயன்மார்கள், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார் எனும் சந்தான குரவர்கள், இரணியவர்மன், சேத்தனார், பெற்றாம் சம்பானார் ஆகிய அடியார் பெருமக்களும் வணங்கி முக்தி பெற்ற தலம் இந்த தில்லை. மாணிக்க வாசகர் புத்தர்களை என்ன பண்ணாரு? அசோகர் வந்து தன்னுடைய போரை முடிச்சுட்டு.